வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். இஸ்லாமியர்கள் எதிர்ப்பை முன்னிறுத்தி அரசியல் நடத்த துடிக்கும் இந்துத்துவவாதிகள் அண்டை நாடான பாகிஸ்தானோடு இந்தியா போர் தொடுக்க வேண்டும் என்று துடிக்கிறார்கள். ஆங்கில தொலைக்காட்சியில் இது தொடர்பாக நடக்கின்ற வாதங்கள் பல இராணுவ தளபதிகள், பல பாஜகவினர் கலந்து கொண்டு உடனடியாக இந்தியாவிற்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என்று பேசுவதை பார்த்தால் மிகவும் அச்சமூட்டுவதாகவே இருக்கிறது. ஆனாலும் கூட ஆங்கில தமிழ் நாளேடுகள் இது குறித்து நிதானமாக அரசு நடக்க வேண்டும் என்று எச்சரிக்கை செய்ததை குறிப்பிட்டாக வேண்டும். நேற்று ஆங்கில இந்து நாளேடும் இன்றைய தமிழ் இந்து நாளேடும் ஆனந்த விகடன் ஏடும் இது குறித்து எழுதியுள்ள கருத்துகளில் அரசு இதில் நிதானம் காட்ட வேண்டும் என்று வலியுறுத்தியிருப்பது நியாயமான கருத்தாகும். காஷ்மீரில் உரி இராணுவ முகாம் மீது தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலுக்கு பாகிஸ்தானை இந்தியா குற்றம் சாட்டினாலும் பாகிஸ்தான் அதை மறுக்கிறது. இந்த முகாம் மீது தொடர்ச்சியாக தாக்குதல்கள் நடத்தப்பட்டு கொண்டும் இருந்திருக்கிறது. இவைகள் கண்டிக்கத்தக்கவை என்பதில் இருவேறு கருத்துக்கு இடமில்லை. ஆனால் 1960ஆம் ஆண்டு உலக வங்கியின் முன் முயற்சியால் உருவாக்கப்பட்ட சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்வோம் என்று மோடி அறிவித்தவுடன் உடனே பாகிஸ்தான் உலக வங்கியினுடைய தலையீட்டை கோரியது. அதற்கு பிறகு அது குறித்து தனது முடிவை மாற்றிக்கொள்வதாக இப்போது இந்திய அரசு அதிகாரிகள் அறிவித்திருக்கிறார்கள். காஷ்மீர் பிரச்சனையை மையமாக வைத்து பாகிஸ்தானோடு போர் தொடுப்பது என்பது மிகப்பெரிய விபரீதங்களுக்கு உள்ளாகும். இரண்டு நாடுகளும் அணு ஆயுதங்களை கையில் வைத்திருக்கிற நாடுகள். இப்படி ஒரு போர் நடந்தால் மக்களுக்கு எவ்வளவு பெரிய பாதிப்புகளை உண்டாக்கும் என்பதை பொறுப்புடன் சிந்திக்க வேண்டும். சமரச பேச்சுவார்த்தைகளை தொடங்குவதே சரி. நன்றி, வணக்கம்.